ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் நிறைய கனவுகள் இருக்குது. ஆனால் அந்த கனவுகளை எல்லாம் முழுமை பெற்றிருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா கனவுகளையே கனவாக நினச்சி நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். கனவுகளை நிறைவேற்றணும்னா நிறைய போராடணும். அந்த போராட்டத்திற்கு ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் கஷ்டப்படுறதுக்கும் ரெடியாகணும். ஒவ்வொரு மணித்துளிகளையும் பொன்னானதாக மாற்றணும். அதற்கான வழிகளை தேடி ஓடணும், ஓடிக்கொண்டே இருக்கணும். நிறைய சாதித்தவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வர்றதுக்கு பயங்கரமாக ஓடி இருப்பாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த அங்கீகாரம் கிடைச்சதும் நிறுத்தலை. ஏன் நிறுத்தலைன்னா அந்த அடையாளத்தை தக்க வச்சிக்கணும், ஆசைகள் இன்னொன்று பல வெற்றிகள் இன்னும் வந்து சேர வேண்டும் என்பதற்காகவே அவங்க ஓடிட்டே இருப்பாங்க. நம்ம பக்கத்துலேயே கூட பார்த்தோன்னா சின்னதாக தான் ஃபஸ்ட்டு ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. 2-3 இயர்ஸ் கழித்து பார்த்தோன்னா 4-5 பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா கடின உழைப்பும் கனவுகளும் தான் இருக்கும். ஸோ எல்லாராலையும் சாதிக்க முடியும், கனவுகளை முழுமைப்படுத்த முடியும். கனவுகள் வெற்றி பெறட்டும், ஆசைகள் குறையாமல் வளரட்டும்.